வணக்கம் உறவுகளே.
எல்லாருக்கும் வணக்கங்கள்.
இந்த நாங்கள் ரெண்டு மூன்று நாளாக ஒரு விஷயம் ஓடினது, நாங்கள் அதை கதைக்கே இல்லை.
சரியான தரவுகள் எடுக்காம நான் கதைக்க மாட்டோம்.
ஓ கதைக்காமல் இருந்த நாங்கள் என்னென்னு சொன்னால், அன்றைக்கு நாங்கள் முல்லத்துக்கு போயிருக்கலாம், கொஞ்சம் விட்டுட்டோம்.
ம்.
அந்த மியான்மர் கப்பல் வந்தது, ஒரு கப்பல் அடையுதுன்னு சொல்லி முல்லைத்தீவிலே எங்கே போயிருக்கு தெரியுமா? அது அது வந்து பலி சுமந்த இடத்தை தேடித்தான் வந்திருக்கு.
ஆ.
பலி சுமந்த இடம் முள்ளிவாய்க்கால்.
முள்ளி வாய்க்காலுக்கு வந்திருக்கேன்.
தமிழர்களின் எங்களுடைய இறுதி யுத்தம், பலியை சுமந்து சுமந்து களைத்து அனைத்தையும் இழந்து நாங்கள் வந்த இடம் எது?
ம்.
முள்ளிவாய்க்கால்.
முள்ளி வாய்க்கால்.
அதை நோக்கித்தான் அந்த கப்பல் வந்திருக்குது.
ஆ.
அடைஞ்சு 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 வந்திருக்கு. இப்போ மீனவர்கள் கண்டுட்டினோம், எங்கள் கடலில் வந்திருக்கணும் மியான்மர்ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம்.
ம். ம்.
எங்கடையாக்கள் தெரியும் தானே, எங்களை எங்களையாக்கள் வந்தாரை வாழ வைப்பவர்கள் தானே.
ம். ம்.
அவங்க பட்டினியாக கிடக்குறாங்களாம், சாப்பாடு இல்லையாம. அங்கே போய் மீனவர்கள் கண்டுட்டு தான் கையாடி கொண்டு வந்து இதை கொண்டு வந்து சேர்த்து போட்டாங்க. அப்போ எங்கடையாக்கள் போய் பார்த்துட்டு பா மீனவர்கள் எல்லாம் பார்த்து அவைக்கு உலர் உணவு எல்லாம் கொடுத்து சாப்பாடு எல்லாம் கொடுத்து எல்லாம் செய்தாச்சு.
ம்.
செய்து அவைய ஒரு மாதிரி இதண்டியாச்சு. ஆனால் அவங்க பர்மா, மியான்மர்னு சொல்கிறோம், பர்மா இந்தியாவிலேருந்து பிரிஞ்சது இல்லை பர்மா.
பர்மா, பர்மா. ஓ! ஓ! ம்.
அது சரியான ஒரு கஷ்டப்பட்ட இடம்தான்.
ஆ, ஆ.
மக்கள் வாழ முடியாமல் கஷ்டப்படுறவர்கள்.
பௌத்தர்கள் அநியம் வ வாழ்
பௌத்தர் பௌத்த மதத்தை தான் அவர்கள் கூடுதலாக செய்கிறது. அப்போ இது அந்த பக்கத்திலே அந்த பங்களாதேஷ் நாடு, இந்தியா, பங்களாதேஷ், தாய்லாந்து எல்லாம் இவன் இல்லை நாடாக இருக்கும் என்ன.
பக்கத்துல, பக்கத்துல. ஆ.
ஓ அப்படி இருக்கும் நினைக்கிறேன். இது இதே அந்த பர்மிய மொழி என்ற ஏதோ ஒரு மொழி பேசுறதா இருக்கும் இவ தாய்மொழி. ஆனால் இவங்க அஞ்சாறு மொழி பேசுவாங்க நினைக்கிறாங்க அந்த நாட்டில்.
ஆ, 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 ஆ.
பர்மாவிலே அஞ்சு ஆறு தாய்மொழி. இப்போ எங்கண்ட நாட்டில் ரெண்டு மூணு மொழி இருக்குதானே, அது மாதிரி பர்மாவிலேயும் ஒரு அஞ்சாறு மொழி பேசக்கூடிய ஆட்கள் இருக்கிறோம்னு சொல்லினோம்.
ம். ம்.
அப்போ இவ இங்கே முள்ளிவாய்க்காலுக்கு தானே வந்தவ. இது உப்ப உப்ப இல்லை, இது அதுக்குள்ளே சிறுவர்கள், பெரியவர்கள், கர்ப்பிணி பெண் கூட கொண்டு வந்தான் பாவங்களோ.
ம். ஆ.
அதுல எத்தனை பேர் அவ மூன்று போட்டில் வெளிக்கிட்டேன்னு சொல்லுவினமா.
ஆ.
சின்ன ரெண்டு போட்டும் ஒரு பெரிய போட்லையும் வெளிக்கிட்டு ஏதோ போய் அங்காலே பிழைப்ப பார்ப்போம், இங்கே இருந்து வாழ ஆண்டா அப்போ கஷ்டதுங்களே என்ன பாவங்கள்.
அங்கேயும் பிரச்சனை நெருக்கடி போல என்ன?
ஓ அங்கே நெருக்கடி உலாங்கடா கதவுல வடிவாக அறியோணும்.
அதுல கொஞ்சம் பேர் செத்துட்டேன்னு அறிஞ்சேனா?
ஓ அது அவங்க நூற்றி எட்டு பேரோ நூற்றி ஏழு பேர் வந்தவையாம். அதில் பசியில தானா செத்தது அந்த அஞ்சு பேர். பசியில செத்தால் என்ன செய்கிறது? உடலை கொண்டு வரலாம் தானே. அதை சொல்லவே முடியாங்கடா. அதை தூக்கி கடல்லையே போட்டுட்டு வந்தால் அந்த ஒற்றைய குடும்பத்தை சேர்ந்த பேர் தான் சேர்த்துக்கணும்.
ஆ.
ஒரு சிறுமி தான் அதில் தப்பியிருக்கு. அந்த சிறுமியின் நிலை என்ன என்ன அரசாங்கம், எங்கண்ட அரசாங்கம் அது பொறுப்பேற்க வேண்டாம். அன்று அரசாங்கம் முன்னாடி அந்த பிள்ளைக்கு ஒன்று செய்யணும் இல்லையே.
ம், ம், ம்.
ஓ அப்போ அது பெரிய கஷ்டமா இருந்தது எனக்கு.
நாங்களே இங்க இருந்து வெளிநாடுகளுக்கு வெளிக்கிறோம்.
ம் கன பேர் மயக்கம் அடைஞ்சிட்டோமா அதுக்குள்ள மயக்கம் கூட அடைஞ்சு கூட வந்தான்.
ஆ, ஆ, ஆ.
இது இந்த இது நான் நினைக்கிறேன் ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல வெளிநாட்டிலிருந்து வருவோருக்கு குடியுரிமை வழங்கப்படாதுன்ற நாட்டிலே ஒரு சட்டம் கொண்டு வந்தவங்க தெரியுமே.
ம். ஆ. ஆ, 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 ஆ.
வெளிநாட்டிலேருந்து யார் வந்தாலும் இங்கே குடியுரிமை வழங்கப்படாதுன்னு சொல்லி எங்களோட நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது.
ம். ஆ அப்ப எங்க நாடு குடியேற்ற நாடு இல்ல.
அந்த சட்டத்தை ஓ குடியேற்ற நாடு இல்லை, நாங்கள் எங்கே நாங்களே வேறு எங்கேயும் போய் குடியேறுறோம் இது.
அதான் நான் சொல்ல வரணும். அதான்.
ஓ அப்போ இந்தியாவில் கொஞ்சம் தமிழ்நாட்டிலேருந்து கொஞ்சம் பேரை கொண்டு வந்து இங்கே வச்சு அடிமையாக்கி தொழில் செய்து அவைக்கு பிரஜாரிமை வழங்காமல் வச்சு இந்த காலம் எல்லாம் இருக்குல்லையே, இருக்குதானே?
ம், ம், ம்.
ஓ அது இது அப்போ இப்படியே இருக்க இந்த முதலாவது இந்த பர்மாவிலேருந்து முதலாவது சனம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பங்குனி மாதம் ஒரு ஐம்பத்தஞ்சு பேர் வந்தவையா முதல்.
ஆ, ஆ, ஆ. First time.
பாரு எங்கே கிடக்கணும். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டும் வந்திருக்கணும்.
சண்டைக்கு முதல்.
ஓ சண்டைக்கு முதல் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து இறங்கி இருக்கணும்.
ம்.
பேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அவை சொந்த நாட்டுக்கு அனுப்பப்பட்டவையா.
ஆ.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருந்துட்டு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வச்சிருந்துட்டு அனுப்பிட்டாங்களே இங்கே சொந்த நாட்டுக்கு பாவங்களே என்ன.
அஞ்சு போட்டு அனுப்பிட்டாங்க. ம், ம்.
பேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று மாசி மாதம் ஒரு நூற்றி ஒரு பேர் வந்தவையா வேறு ஆக்கள்.
ஆ இங்க இங்க நாட்டுக்கு.
ஓ வார இப்போ எங்களை ஆக்கள் இந்த பிரச்சனைக்கு கனவே தமிழ்நாட்டுக்கு போனாக்கள் இருக்கணுமல்லோ, இருக்கணும் தானே.
ம், ம், ம். ஓ! ஓ! ஓ!
வெளிக்கிட்டு வெளிக்கிட்டு போட்டு வழியை போய் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு நடுக்கடலில் இறக்கி விட்டதோளுமே நான் அங்கத்தை கடல் படம் வந்து கொண்டு போனது மட்டும் இந்த அது மாதிரி இவையும் அப்போ பேருந்து பேருந்து அவை அந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வந்தாக்களே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எங்களை ஏற்றாங்க பிடிச்சி அனுப்பி விட்டுருதாங்க, அனுப்பிட்டாங்க.
ம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அனுப்பிட்டாங்க. ஆ.
ஓ இதில் என்னென்று சொன்ன ஒரு நல்ல விஷயம், ஐநா சபை என்னன்னு சொன்னால் இது அகதி முகாம் அந்தஸ்தை அவைக்கு கொடுத்து ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்பி விட்டுது.
ம். ஆ, ஆ, ஆ.
அகதி அந்தஸ்து ஒரு அந்தஸ்தை கொடுத்து ஐநா சபை இருக்குதானே, ஐக்கிய நாடுகள் சபை தானே, அவங்க அவங்க எடுத்தால் கொஞ்சம் வடிவை பார்ப்பாங்க.
ஓ! ஓ! பாப்பாங்க.
அப்போ ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்பி வைக்கணும். நான் நினைக்கிறேன் அவன் இப்போ சுகபோகமாக வாழணும் முதல் எவ்வளோ கிளச்சி வாழ்ந்துடணும் என்ன.
ஆ, ஆ, ஆ.
ஓ அப்போ இப்படி இருக்கிற அப்போ இப்போ அங்கே ஐரோப்பிய நாட்டுல முப்பத்தஞ்சு பேர் இலங்கையில் ஏழு பெண்கள் ஏழு ஆண் குடியுரிமை கிடைச்சதாவே. அப்போ இது அங்கே அங்கால கிடைச்சிட்டு போல இருக்கு.
ஆ அந்த நூற்றி ஒரு பேர்ல. அங்க ஆ வெளிநாட்ல.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பின் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தான் இப்போ வந்திருக்கணும்.
ஆ.
எத்தனை பேர்? நூற்றி மூன்று பேர் மிஞ்சி இருக்கிறோம். மிஞ்சி ஆக்களை உள்ளுக்கு கொண்டு வந்தாச்சு.
ம், ம், ம்.
இப்போ அதை இவங்கள் கடற்படை என்ன செய்திருக்கு, அவை என்ன மாதிரி வந்து என்னென்னு விசாரிக்கணும் இல்லை, விசாரிக்காம இவைய இறக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்போ மக்கள் என்ன செய் மக்கள் அதுக்குள்ள எங்களை மீனவர்கள் எல்லாம் போய் அவைக்கு சாப்பாடு கொடுத்து தனியாக நீ கொடுத்து ஒரு மாதிரி கொஞ்சம் மயக்க உசுப்பேத்தானே. அப்போ கடற்படை வந்து கட்டி இழுத்து என்ன சனம் தெரியுமே, எங்க முள்ளிவாய்க்கால் அந்த போகிற ரோட்டு அப்படியே சைட்டு ஃபுல்லாக வாகனம், போலீஸு டிராபிக் போலீஸ் நின்று வாகனம் ஒன்று போகலான்ட்டு தடை செய்தாச்சு.
ஆ. ம், ம். ம். ஆ. ம்.
மோட்டர் பைக் மட்டும் கடற்கரைக்கு போகலாம்.
ஆ, ஆ.
மோட்டர் போனவங்க போட்டாங்க, மற்றவங்களெல்லாம் கஷ்டப்பட்டு இப்போ அவைய திருவண்ணாமலையை கொண்டு போய் திருவண்ணாமலையில் முகாமில் வைக்கிறதுக்கான ஒரு ஆயத்தங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கு.
ம். செய்றாங்க.
அப்போ அவைக்கு இனி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் அரசாங்கமே நான் கொடுத்து அவைய ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து அவைய அனுப்புமென்று தான் நான் நினைக்கிறேன். அவைய ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்பினா பாவங்கள் நல்ல போய் பிழைச்சி கொள்ளுங்க இல்லையே.
பிழைச்சுக் கொள்ளுங்கள் என்ன?
அது வந்து அது ஏழு ஆண்டு வந்த இடத்துல திரும்ப வாங்கி அனுப்புறது புள்ளையேன்னு.
கூடாது.
இல்லையே? அப்போ அரசாங்கம் அரசாங்கத்துக்கு நாங்கள் வேண்டுகோள் கொடுக்கலாமே.
ஓ! கேட்போம்.
அரசாங்கத்தை நாங்கள் வினயமாக கேட்கிறோம். ஏன்னா அந்த மக்களை பாவங்கள் அவைக்கு ஒரு ஐநா சபையோட கதைச்சு ஒரு அகதி அந்தஸ்தை கொடுத்தாவது ஐரோப்பிய நாட்டுக்கு அனுப்பிவிட்டா அவைய தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு விடுவார்கள்.
கேட்குறோமோ?
அந்த ஒரு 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 குடும்பத்திலே எல்லாரும் இறந்து அந்த ஒரு சிறுமி மட்டும் மிஞ்சி இருக்கா.
ஆ.
அந்த சிறுமியையும் ஒரு கரசனை கொண்டு யாரும் கவனித்து அவருக்கு ஒரு நல்ல வாழ்வை கொடுக்கணும் என்று சொல்லியும் கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.